Hi friends, welcome to Priya Samayal. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். மரவள்ளி கிழங்கு வச்சு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். கிழங்கு வடை செய்கிறதுக்கு மரவள்ளி கிழங்கு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா தோலை உரிச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சிப்ஸு கட்டையில் வச்சு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். துருவன கிழங்கு வந்து தண்ணியே இருக்கக்கூடாது வடைக்கு அரைக்கும்போது. அதனால் எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணி எல்லாத்தையுமே நல்லா ட்ரைன் பண்ணிடலாம். துருவன கிழங்கை நல்லா பிழிஞ்சு எடுத்தோம்னா இந்த அளவுக்கு வந்து பால் வரும். இதை ஃபுல்லாக ட்ரை பண்ணி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். எல்லா பாலையுமே நல்லா பிழிஞ்சு எடுத்து வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். இப்போ இது வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இதுக்கு எக்ஸ்ட்ரா என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு உளுந்து, அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து கிரைண்டரில் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறம் அது கூடவே நம்ம துருவி வச்சுருக்க கிழங்கையும் சேர்த்துக்கலாம். கிழங்கு சேர்த்து ரொம்ப நேரம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே அது மசிஞ்சிரும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி துருவி தான் வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகவே இருக்கணும். நம்ம வடை தட்டுற பக்குவத்துக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் மிக்சியில் பார்த்திங்கன்னா ஊற வச்ச காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். கண்டிப்பாக இதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். அப்போ தான் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்சியில் இது மாதிரி பேஸ்ட் பண்ணி நம்ம அரைச்சி வச்ச மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வடை தட்டுற அளவுக்கு மாவு பக்குவமாக இருக்கணும். தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ தட்டி எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான். இந்த வடை பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி வரும். ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வடை ரெடி ஆகிடுச்சு. தட்டி எடுத்துட்டேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனில் தான் நமக்கு வந்து கிழங்கு கிடைக்கிது. அதனால் ஈஸியாக நம்ம வடை செஞ்சிடலாம். சீசன் டைமில் கிடைக்கிற அத்தனை திங்ஸையுமே நம்ம அந்தந்த டைமுக்கு செஞ்சு பார்த்துடணும். இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சூப்பராக நம்ம வந்து கிழங்கடை செஞ்சாச்சு. இந்த வடை பார்த்திங்கன்னா உள்ளார வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.